முகேஷ் அம்பானி அன்றாட வாழ்வில் என்ன சாப்பிடுகிறார் தாஜ்மஹால் மற்றும் உலக அதிசயங்கள் எப்படி நம் கண்முன்னே மறைந்து வருகின்றன டோரிமேனின் டப்பிங் ஆர்டிஸ்ட்க்கு என்ன ஆயிற்று இது போன்ற பல தகவல்களை தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரை பாருங்க வீடியோ பிடிச்சு இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க டோரிமே நிகழ்ச்சிக்கு டப்பிங் செய்யும் ஜப்பானின் புகழ்பெற்ற டப்பிங் ஆர்டிஸ்ட் நப்போயி ஒயாமா சமீபத்தில் தனது தொன்னூறாவது வயதில் காலமானார் இவர் டோரிமேன் நிகழ்ச்சிக்கு மட்டும் இல்லாமல் பல ஜப்பானிய திரைப்படங்களுக்கும் டப்பிங் செய்துள்ளார் இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானி அன்றாட வாழ்வில் சைவ உணவுகளை விரும்பி சாப்பிடும் அவர் மேலும் இவர் சைவ பிரியரும் கூட முகேஷ் அம்பானி தினமும் தனது இரவு உணவில் குஜராத்தி பருப்பை சேர்த்துக் கொள்வார் முகேஷ் அம்பானிக்கு பானிபூரி மற்றும் பேல் பூரி போன்ற உணவுகளின் மேல் கொள்ளை பிரியமாம் உலக அதிசயங்களான ஈபில் டவர் மற்றும் தாஜ்மஹாலை இன்னும் ஐம்பது ஆண்டுகளில் புகைப்படங்களில் மட்டுமே காண முடியும் ஏனெனில் இயற்கையில் ஏற்படும் மாற்றங்களால் அமில மழையின் காரணமாக ஈபிள் டவரில் இருக்கும் இரும்புகளில் அரிமானங்கள் ஏற்படுகின்றன இதேபோல் தாஜ்மஹால் வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது இதுவும் அமில மழையினால் அரிக்கப்பட்டு வருகிறது மேலும் அங்கு வரும் சுற்றுலா பயணிகள் செய்யும் அசாம்பவிதங்களாலும் மோசம் அடைந்து வருகிறது இந்த உலக அதிசயங்களை சரியாக பராமரிக்காமல் விட்டால் இன்னும் சில ஆண்டுகளில் இவற்றை புகைப்படங்களில் மட்டுமே காண முடியும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச உணவுகளை கமான் செஞ்சிட்டு போங்க நன்றி